இது எதுக்கு நான் யோசனை பண்ணி பார்த்தேன் அவன் வாங்கிக்க சொல்லி தந்தானம் சின்ன பிள்ளா பச்சு பண்ணா வாகத்தையே மதிமருந்து வாங்கிக்கா மல்லியப்பு வாசா என் மாம மேல வேச மாம ஒரு மல்லியப்பு கொடுத்த We'll mm -hmm. तो Maka. ஒரு தனியாத்தா நான் வீட்டுல இருந்தேன மெதுவா வந்தானா என்னமா எனத்துக்கொன்னா எதுக்கொன்னா சின்ன புள்ளனா பச்சை பிள்ளனா ஒரு கண்ணி பொண்ணுனா மதிமா எங்கே படுத்துக்கிட்டேன் Hehehehehehehe <laughs> <laughs>